நீண்ட காலமாக live-in உறவில் இருந்த பெண் பாலியல் வன்கொடுமை புகார் அளித்தது சட்டத்தின் துஷ்பிரயோகம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வங்கி அதிகாரியும் பேராசிரியருமாக பதினாறு ஆண்டுகளாக live-in உறவில் வாழ்ந்து வந்தனர். பின்னர் மனக்கசப்பு ஏற்பட்ட நிலையில் வங்கி அதிகாரி வேறு பெண்ணை திருமணம் செய்ய தீர்மானித்தார். இதனால் அவர் மீது பேராசிரியை பாலியல் வன்கொடுமை புகார் அளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உயர்நீதிமன்றம் வங்கி அதிகாரிக்கு எதிராக பாலியல் வழக்கு தொடர உத்தரவிட்டது. இதை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா அமர்வு வழங்கிய தீர்ப்பில் பதினாறு ஆண்டுகள் பரஸ்பரம் சம்மதத்துடன் வாழ்ந்த பின் பாலியல் வன்கொடுமை புகாரை ஏற்க முடியாது என தெரிவித்தனர். மேலும் திருமண உறுதி அளித்ததாக எந்த ஆதாரமும் இல்லை என்றும் உறவு முடிந்த பிறகு பழிவாங்கும் நோக்கில் வழக்கு தொடரப்பட்டிருக்கலாம் என்றும் நீதிமன்றம் கண்டறிந்தது. இதனிடையே இதுபோன்ற வழக்குகள் சட்டத்தின் துஷ்பிரயோகம் என கூறி நீதிமன்றம் உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து வங்கி அதிகாரிக்கு எதிரான வழக்கை முடித்து வைத்தது.